வணக்கம் தோழிகளே. கார்த்திகை சோமவாரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது சோமவாரம். இதுக்கு ஒரு தனி சக்தி இருக்குன்னு கூட சொல்லலாம். சில பெண்களோட வாழ்க்கையே இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு மந்திரம் சொன்ன பிறகு மாறி இருக்குதுங்க. இன்று அந்த ரகசியத்தை உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்குரிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை சோமவாரம்ன்றது, அந்த திங்கக்கிழமையில் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திங்கக்கிழமையிலையும் இந்த ஒரு மந்திர வரியை பதினோரு முறை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. குழந்தை பேர் தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வரி. இதை திங்கக்கிழமையில சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மந்திர வரி என்னன்றதையும் அதற்கான அர்த்தம் என்னன்றதையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். நீங்களும் சொல்லுங்கள், அதனால் உங்களுக்கு பயனும் வந்து கிடைக்கும். அந்த மந்திர வரி என்னன்னா, ஓம் சர்வ சந்தான பிரதாய நமக. ஓம் சர்வ சந்தான பிரதாய நமக. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய சிவபெருமானுக்கு தாழ்மையுடன் வணங்குகிறேன். இதுதான் இதனுடைய அர்த்தம். குழந்தை பாக்கியம் தருபவர் சிவபெருமானே, உங்களை தாழ்மையுடன் வணங்குகிறேன்றது தான் இதற்கான சிறப்பான அர்த்தம். ஸோ இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திர வரிங்களை நீங்கள் திங்கக்கிழமையில் வரக்கூடிய அனைத்து, இந்த கார்த்திகையில் வரக்கூடிய அனைத்து திங்கக்கிழமையிலும் காலை நேரத்திலோ இல்லை மாலை நேரத்திலையோ உங்களோட வீட்டின் வீட்டில் வந்து சிவபெருமான் படம் இருந்தால் சிவபெருமான் படத்துக்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திர வரியை பதினோரு முறை வந்து சொல்லிவிட்டு மனதார உங்களுடைய குழந்தை பேருக்காக வேண்டி வேண்டிக்கோங்க. இல்லை கோவிலில் நீங்கள் போயிட்டு சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு பதினோரு முறை சொன்னாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை இல்லை மாலை நேரத்தில் உங்களுக்கு எந்த டைம் சரியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம். சரி, இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும், அது என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதனோட அர்த்தம் என்னன்னு தெரியணும். இது ஏன் பதினோரு முறை சொல்லணுன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த மந்திரம் வந்து முழுக்க முழுக்க குழந்தை பேருக்காக மட்டுமே சிவபெருமானுக்கு சிவபெருமானிடம் வந்து வேண்டக்கூடிய ஒரு மந்திரவரி. அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது ஏன் பதினோரு முறையை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, பதினொன்று என்பதுன்றது சிவ சிவனுடைய ருத்ர சக்தியை வந்து குறிக்கக்கூடியது. அதனால தான் இந்த மந்திர வரிகளை பதினோரு தடவை சொன்னால் உங்களுடைய மனம் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாகும், மன அழுத்தம் குறையும், உடம்போட ஹார்மோன் பேலன்ஸும் வந்து சரியாகும், கர்ப்பம் நேச்சுரலாக வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருக்கும். இந்த மந்திர வரிகள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கர்ப்பம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் அனைத்து கிரகம் சார்ந்த பிரச்சனைகளையும் வந்து தீர்க்கிறதுக்கான ஒரு நார்மல் ஒரு ஒரு பவரே வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திர வரியில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வரக்கூடிய சோமவாரத்தில் நிச்சயமாக காலை இல்லை மாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக உங்களுக்கு மிராக்கள் நடக்கும். நம்மளுடைய அடுத்த வீடியோலையும் இதே கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தில் உங்களுக்கு வில்வ இலை வைத்து ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து உங்களுடைய குழந்தை பேருக்கு மட்டும் இல்லை, அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இது. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நன்றி.